Hi students, this is Alex here. இந்த ப்ராப்ளத்தில் வந்து amount at the end of 12 years என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ Capital A என்னன்றதை நம்ம கண்டுபிடிக்கணும். என்னோட வேல்யூ 12 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. Annuity of 5,000 payable at beginning of each இயர்னு கொடுத்துருக்காங்க. So periodic payment A வந்து 5,000, பட் பேமெண்ட் வந்து paid at the beginning of each year. அப்போ எக்ஸ்ட்ராவாக ஒரு 1 + I அப்படின்ற டேர்ம் வரும் இந்த ஃபார்முலாவில். இந்த money is compounded at 10% per annum அப்படின்னா ஐயோட வேல்யூ 10/100, அதாவது 0.1. ஸோ இப்போ அமௌண்ட்டோட ஃபார்முலா பார்த்தீங்கன்னா பிகினிங் ஆஃப் the term அப்படின்றதுனால 1 + I into A by I into 1 + I whole power n minus 1 அப்படின்னு வரும். ஸோ இந்த இடத்துல வேல்யூஸ் எல்லாம் சப்ஸ்டிடியூஷன் பண்ணும்போது 1 + 0.1 A வந்து 5,000 divided by I வந்து 0.1 into 1 plus 0.1 whole power n அப்படின்றது வந்து 12 minus 1. இப்போ இது வந்து 1.1, இது நம்ம 0.1 டிவைட் பண்ணால் ஒரு 0 எக்ஸ்ட்ரா வரும் நியூமரேட்டரில். அது போக இது 1.1 பவர் 12, கொஸ்டின்லேயே 1.1 பவர் 12 வந்து 3.1384 கொடுத்துருக்காங்க. இது வந்து 3.1384 அப்படின்னு போட்டுட்டு மைனஸ் 1. ஸோ இந்த வேல்யூ வந்து 1.1 into 50,000 into 2.1384. டோட்டலாக இதோட வேல்யூ ருபீஸ் 117612, அதாவது 1,17,612 rupees.